கன்னிராசிக்காரர்களுக்கு கோவிந்தா ஆகாமல் இருக்க வேண்டும் என்றால் கோவிந்தாவை பிடித்து கொள்ள வேண்டும். ஸோ பெருமாள் வழிபாடு உங்கள் வாழ்க்கையை பெரிய அளவுக்கு மாற்றத்தை தரும். அலர்ஜி தான், அலர்ஜி, விட்டமின் டெஃபிஷியன்சி, மன அழுத்தம் இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணும். பிள்ளைகள் விஷயம் அற்புதமான ஏற்றம் கிடைப்படும். குடும்பத்தில் புது வரவுகளுக்கு உண்டான உத்தரவாதம் ஏற்படும். பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரத்தில் இருந்த சங்கடங்கள் தீரும். கன்னிக்கு மனக்குழப்பங்களும் பதட்டமும் தீரும். தைரியமாக இனிமேல் எல்லாத்தையும் சமாளிக்கலாம் என்ற திமிரு ஏற்படும். ஏற்கனவே கன்னியாராசிக்காரர்கள் கொஞ்சம் திமிர் அதிகமாக இருக்கும். இந்த சமயத்தில் அற்புதமான இந்த 2026ஆம் ஆண்டு எல்லாவற்றிலும் சமாளிக்கலாம் என்ற நம்பிக்கை ஏற்படும். திருமணத்தில் இருந்த குழப்பங்கள் தீரும். திருமணத்தில் தடைகள் தீரும். திருமணம் ஏற்கனவே ஆகி டைவர்ஸ் ஆகி இல்லை குடும்பத்திலிருந்து மறுமணம் இருந்தவர்களுக்கெல்லாம் திருப்பி ஒரு திருமண பிராப்தங்கள் கைகூடுவது கண்டிப்பாக பார்க்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். ஈவன்தோ ஏழாம் இடத்தில் சனி இருந்தாலும் உங்களுக்கு எல்லா விதத்திலும் அற்புதத்தையும் சந்தோஷத்தையும் பெற்றுத்தரும். ஆக உன் குடும்பத்தில் அனுகூலங்கள் காணப்படும். குருவின் பார்வை வருவதனால் லாபங்கள் ஏற்படும். பெரிய அளவுக்கு ஏற்றத்தை ஏற்படுத்தி தரும். சனிக்கு குரு பார்வை கிடைப்பது, அதனால் குடும்பம் கடகடகட என்று டெவலப் ஆகிறது கண்கூடாக பார்க்கலாம். புதிய முதலீடுகளுக்கு குறைவில்லாத அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம் கன்னியாராசிக்காரர்களுக்கு என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். கன்னியாராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக கடல் கடந்த தொழில், உத்தியோகம், வியாபாரம், பழைய கடன்கள் பைசல் செய்வது, எதிரிகளை வெற்றி கொள்வது என்று யோக பலங்கள்.